ஹாய், வணக்கம். சேலம் மாவட்டம் வேம்படிதாளம், shree vlogs venki my channel. இப்போ வந்து என்னத்துக்கு இப்போ இந்த பதிவு எப்படின்னா, இப்போ வந்து நாங்கள் இந்த வீடியோவில் என்ன போட்டிருக்கோம்னா, இப்போ வந்து ஒரு இப்போ கை கால் முழங்கால் வலி, கை கால் வலி, கை சுளுக்கு, நாள்பட்ட அடிபட்ட ஒரு காயம், வீக்கம் எல்லாத்துக்குமே ஒரு எண்ணெய் வந்து எங்கள் அப்பா தயார் பண்ணி வச்சுருக்காங்க. இது எது இப்போ 30-40 வருஷமாக பச்சை இலையில் தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த டப்பாவோட விலை வந்து 150 ரூபா. இதே எங்கள் வீட்டில் கம்பல்சரி எல்லாருமே கோயம்புத்தூர் எல்லா ஊருமே எல்லா சேலம் மாவட்டம் சுற்றியுமே எல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதை நல்லா வந்து எல்லாத்துக்குமே கபடி ஆடுறதுலேருந்து சின்ன பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, எதாக இருந்தாலும் வயசானவங்க, முட்டு தேய்மானம் எல்லாத்துக்குமே வந்து அந்த எண்ணெயை போட்டால் மலார் நல்லா குணமாகி போய்ட்டு ஒரு ரெண்டே நாளில் நல்லா சூப்பராக நல்லா கேட்குது அந்த எண்ணெய். இது வந்து பச்சை முழுக்க முழுக்க பச்சை இலையே சம்மந்தப்பட்ட விஷயம். இது காய்ச்சி அந்த காய்ச்சறி எல்லாமே அந்த எண்ணெய் எப்படி செய்கிறது நல்லா பூரா வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த எண்ணெயை வாங்கிக்கிங்க. வாங்கி கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும், கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா இருக்கும். இந்த வயசானவங்க எல்லாம் மாத்திரை மருந்து மெடிக்கலுக்கு எல்லாத்துக்கும் போகிறாங்கல்ல, அதனால் வந்து இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, இது எங்கள் அப்பா செஞ்சிட்ருக்காங்க. அதனால் இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து இத்தனை வருஷமாக இப்போ வந்து நான் எங்கேயுமே போட கிடையாது. இப்போ என்னோடய சேனல் ஓப்பன் பண்ணி நான் இது பண்ணி இப்போ அந்த அதில் இதை போட்டிருக்கேன். அதை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் இந்த எண்ணெயை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி இந்த பாட்டில் தாங்க. இந்த பாட்டில் வந்து தினமணிக்கும் வந்து நம்ம நைட்டு தூங்குறப்ப ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம இதை பூசிக்கிட்டு முழங்கால் வலி, முழங்கால் தேய்மானம், கை கால் வலி, கை குடைச்சல், தலைவலி, தலையை அந்த முதுகு வலி எல்லாத்துக்கும் இந்த எண்ணெய் பூசினா கண்டிப்பாக வந்து நீங்கள் அடுத்த நாள் காத்தா இருந்துச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலி இருக்காது. ஏன்னா இதை வந்து நாங்கள் அனுபவபூர்வமாக எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாம் செஞ்சு பார்த்து தான் இந்த இதை எண்ணெயை தயாரிச்சிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு 4-5 வருஷமாக இந்த எண்ணெய் நாங்கள் தயாரித்து கொடுத்துட்ருக்குறோம். எல்லாருமே நல்லா இருக்குன்னாங்க. இப்போ நிறையா எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. எங்களை விருப்பப்பட்டவங்க இந்த எண்ணெய் நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்க. கண்டிப்பாக வாங்கி நீங்கள் பூசிங்க. மாத்திரை மருந்துக்கு போவேணாம். மாத்திரை மருந்து சாப்பிட்டா வந்து நம்ம கை கால் வலிக்கு முழங்கால் வலிக்கு மாத்திரை மருந்து சாப்பிட்டா கிட்னி தான் நம்மளுக்கு வந்து ஃபால்ட் ஆகும். ஏன்னா மாத்திரை மருந்துங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நாம் இது வந்து எண்ணெய் மட்டும் தான் நம்ம காலுக்கு மட்டும் தான் தேய்க்கிறோம். இதில் எல்லாம் நம்ம இதை வந்து எண்ணெயை பூசுனோம்னா அந்த நம்ம உள்ளே போய் அந்த பசத்தன்மை வந்து உள்ளே போய் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு பசத்தன்மையை கொடுக்கும், நல்லாவும் இருக்கும். அது தயவுசெய்து நீங்கள் வந்து இதை வந்து வாங்கி பாருங்கள். வாங்கி பார்த்துட்டு நீங்கள் வந்து திரும்பி இது பண்ணுங்கள். ஓகேங்களா? இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள், நல்லா பூரா எல்லாம் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பிடிச்சிருந்தா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த ஃபோன் நம்பர் வந்து நான் கடைசியாக வந்து எங்கள் ஊர் எங்கன்னா வேம்படிதாளம், காக்காபாளையம் வேம்படிதாளம் ரயில்வே பாலத்துக்கிட்ட வந்து எங்கே சொன்னாங்கன்னாலும் கேட்டாங்கன்னா இந்த காலனி வரவங்க எங்கே இருக்காங்க சின்ன தம்பி அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஓகேங்களா? வேம்படிதாளம் தான். யாரை கேட்டாலும் எங்கே கேட்டாலும் சொல்லுவாங்க. எங்கே காலனி வராங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா எங்கள் ஊர் மட்டும் தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக கேளுங்க, கண்டிப்பாக இருக்கும். எப்பயுமே நாங்கள் ஸ்டாக் வச்சுருக்கோம். ஃபோன் நம்பர் நான் கடைசியாக நான் ஆட் பண்ணுறேன். இந்த ஃபோன் நம்பர் நீங்கள் பண்ணிக்கிட்டு கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா?
இதுதான் எண்ணெய் காய்ச்சும் தலை. இதெல்லாம் எல்லா தலையும் போட்டு தான் எண்ணெய் காய்ச்சுவாங்க. ஓகேங்களா? இதுதாங்க, இது வந்து தழை. இந்த தழையை இப்போ பச்சலை போட்டு ஒரு அஞ்சாறு வகை பச்சலை, நல்லெண்ணெய், கடுகெண்ணெய், எலுமிச்சைப்பழம் இதையெல்லாம் போட்டு எண்ணெய் காய்ச்சி சுண்டைக்காய வச்சு இதை வந்து நாங்கள் தயார் பண்ணி ஒரு டப்பா வந்து 150 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். இதை வந்து நிறையா பேர் வந்து முழங்கால் வலி, கை கால் வலி, வயசானவங்க, முழங்கால் வலி எல்லாருமே இப்போ ஒரு 35, 25 வயசுலேருந்தே இப்போ எல்லாம் கால் வலி, கை வலின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மாத்திரை திங்கக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெயை வந்து நம்ம மேலே பூசினாவே போதும், நல்லா கை கால் வலி நல்லா நல்லா கேட்குது. அதனால் வந்து நான் இந்த வீடியோ நான் வந்து இப்போ இத்தனை நாளாக போடலை. நான் இப்போ போடலான்னு ஒரு எண்ணம் தோணுச்சு, அதனால் நான் போட்டிருக்கேன். இப்போ எங்கள் அப்பா தான் இங்கே தயார் பண்ணுறாங்க. இந்த எண்ணெய் வந்து ரொம்ப நல்லா கேட்குது.
அம்மாசை அன்னைக்கு தான் ஊற போட்டு 2 நாள் கழிச்சு.
இப்போ இது எல்லாம் வந்து ஊற போட்டு ஒரு 2 நாள் இந்த தலையெல்லாம் ஊற போட்டு எல்லாமே ஊற போட்டு நாங்கள் வந்து பழங்காலத்து நாட்டு வைத்திய முறைப்படி தான் நாங்கள் செய்கிறோம். இது பூரா வந்து பச்சிலை. பச்சிலை வந்து பச்சிலைன்னா இதெல்லாம் போய் காடு மேடு அலைஞ்சி போய் ஒரு ஆறு ஏழு வகை தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் அதை அரைச்சி, எலுமிச்சை பழம் போட்டு இது கடுகெண்ணையும் ஊற்றி நல்லெண்ணையும் ஊற்றி காய்ச்சி நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். நிறையா பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து, சேலம் மாவட்டம், சேலத்துலேருந்து நிறையா பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க இந்த எண்ணெயை.
திருச்செங்கோடு, சேலம் எல்லா இடத்துலையும்.
திருச்செங்கோடு எல்லா இடத்துலையுமே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. கம்பல்சரி இது நல்லா கேட்குது. நம்ம மெடிக்கலுக்கு போய் நம்ம ஊசி போட்டு வாங்கி அந்த முழங்கால் வலிக்கெல்லாம் யாரும் ஊசி போட்டெல்லாம் நம்ம மாத்திரையை வாங்கி சாப்பிட்டுட்டு அது என்ன ஒரு நாளைக்கு தான் கேட்கும்.
முழங்கால் வலி,
அதை வந்து அப்போதைக்கு தான், ஆனால் கேட்காது. அதனால் வந்து இது வந்து நம்ம தினமணிக்கு பூசிட்டா நம்மளுக்கு உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மாத்திரை முழுங்குனா என்னென்ன இது வரும், மாத்திரை முழுங்குறது கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. மாத்திரை வந்து முழுங்கக்கூடாது முழங்கால் வலிக்கு. அதனால் வந்து இந்த மாதிரி எண்ணெயை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள்.
மூட்டு அறுவை சிகிச்சையே தேவையில்லை.
மூட்டுக்கு அறுவை சிகிச்சையே தேவையில்ல. இந்த எண்ணெயை பூசினாவே நல்லா கேட்கும்.
டெய்லி நைட்டில் பூசிக்கணும் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி.
ஜவ்வு விட்டு போனது, அடிபட்டது, கால் வீக்கம், இது எல்லாத்துக்குமே இது நல்லா கேட்குது.
வீட்டு குழந்தைங்கள்லேருந்து எல்லாத்துக்குமே
குழந்தைங்கள்லேருந்து எல்லாத்துக்குமே போடலாம். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். இதை வந்து இது பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துக்கலாம். நான் இன்னும் ஒரு வீடியோலாம் இன்னும் போடுறேன். ஓகே, இந்த எண்ணெய் பாருங்கள், கண்டிப்பாக இந்த எண்ணெய் நல்லா கேட்குது, நானே சொல்கிறேன். ஓகேங்களா?
நீ அங்கேயும் வீடியோ எடு.
எங்க? அடுப்படி விடுறதுக்கு ஒரு ஆள்.
இந்த அண்ணனுக்கு முதுகு வலின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கிட்ட நீவரத்துக்கு வந்திருக்காங்க. அந்த அண்ணன் புரோகிதர் வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து எல்லா இடத்துக்கும் புரோகிதர் வேலைக்கு போயிட்டுருக்கிறதுனால அவங்க வந்து வாரம் ஒரு இடத்துக்கு போனோன்னா 10 நாள் 15 நாள் கழிச்சு தான் ஊருக்கு வருவாங்க. இப்போ வந்து அவங்க உட்காந்துருக்கிறதுனால முதுகு வந்து பெயின் ஜாஸ்தி இருக்கிறதுனால வந்து இப்போ எங்கள் அப்பா கிட்ட வந்தாங்க, நீவிட்டுருக்காங்கன்னு வச்சிங்களேன். இப்போ எண்ணெய் நாங்கள் அந்த எண்ணெயை போட்டு தான் எங்கள் அப்பா நீவிட்டுருக்காங்க. பாருங்கள், இதுதான் நீவுறது, ஓகேங்களா? அவர் வந்து ஜாஸ்தி வந்து கோயிலுக்கு எல்லா கும்பாபிஷேகத்துக்கும் ஜாஸ்தி வந்து புரோகிதர் வேலைக்கு கோயிலுக்கு எல்லாத்துக்குமே போகிறாப்படி. அதனால் அவங்க வந்து ஜாஸ்தி ரொம்ப உக்காந்துருக்கிறது இன்னும் எல்லா வேலையும் செய்கிறாங்கல்ல, அதனால் வந்து அவங்க கழுத்து இப்படி முதுகு வலிலாம் ஜாஸ்தி எடுக்கும். அதனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் வந்து நீவனா இங்கே வந்து அப்பப்போ வந்து நீவிட்டு போயிடுவாங்க. எல்லா கை காலும் எல்லாத்துக்குமே வந்து நீவிட்டு போவோம்னு வச்சிங்களேன். அதனால் இந்த வீடியோ நாங்கள் எடுத்துகிட்ருக்கேன் இப்போ.
அடிக்கடி அடப்பு வருது, சத்தம் வருதில்ல, அடிக்கடி உனக்கு வலி இருக்கும்.
ம். ம். இப்போ தான் இன்றைக்கி தான் இந்த சவுண்டு, இது வரைக்கும் இல்லை. இந்த சைடு அந்த மாதிரி வந்துட்டு இருந்தது. அது திரும்பி படுக்கும்போது சலுக்குன மாதிரி இருந்தது. அப்புறம் தான் எனக்கு வலி அந்த இடம் தான்.
அண்ணா எதுக்குண்ணா வந்தீங்க இங்கே? என்னண்ணா உங்களுக்கு பிரச்சனை?
எனக்கு ஷோல்டர் வலி, தோள்பட்டை வலி.
ஆ ஆ
அதனால் வந்து அப்பா கிட்ட எண்ணெய் போட்டு நீவிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன்.
ஆ எத்தனை நாளாக நான் வந்திருக்கீங்க? அப்பா எத்தனை நாளைக்கு நான் தெரியும்? எத்தனை நாள்னா தெரியும்ண்ணா?
அப்பாவை ரொம்ப வருஷமாக தெரியும்.
ஆ இப்போ ஏதாவது கால் கைக்கு நீவுறது பிடிக்கிறது எல்லாத்துக்குமே?
எல்லாமே கை கால் வலி, மூட்டு வலி, எந்த வலியாக இருந்தாலும் எல்லா வலிக்குமே அப்பா வந்து எண்ணெய் போட்டு விடுவார்.
ஆ ஆ நல்லா போயிருதா உங்களுக்கு?
போட்டாருன்னா நல்லா கேட்கும், நல்லா கேட்கும்.
ஒரே தரம் நல்லா போயிருது. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. அதனால தான் சரி எல்லோரும் நிறைய பேர் ஜனங்க கேட்டாங்க. அதனால் வந்து சரி உங்களையும் ஒரு இது கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு தான் நான் உங்களை இது பண்ணேன்.
இல்லை, யாராக இருந்தாலும் இதுக்கு வந்து என் கை கால் வலி, தோள்பட்டை வலி, ஷோல்டர் வலி, முழங்கால் வலி, எல்லா வலிக்குமே அவர் கொடுக்குற எண்ணெய் வந்து நல்லா கேட்கும்.
ஆ ஆ ஆ ஆ சரி ஓகேண்ணா ஓகேண்ணா.
வாங்கி யூஸ் பண்ணலாம் எல்லாருமே.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. அதனால தான் சரி கேட்கலாம் அப்படின்னு. என்னென்னப்பா நீ வரீங்க சொல்லுங்க, அது என்னென்ன நீ வரேன்னு சொல்லு.
கை கால் ஏதாவது சுளுக்காக இருந்தாலும் நீவி விட்டுருவேன்.
ஆ
எலும்பு கிராக் ஆனாலும் கட்டு போட்டு நீவி விட்டுருவேன்.
ம்
ஸ்கூல் பிள்ளைக்கு வந்து விளையாண்டுட்டு வந்தாலும் நடக்க முடியாமல் வந்தாலும் கட்டு போட்டு விடுவேன், நீவி விட்டுருவேன்.
ம்
எண்ணெய் வந்து மூலிகை எண்ணெய் வந்து 5-6 தலை போட்டு எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக போட்டு 2-3 நாள் ஊற வச்சு அதை தைலம் இறக்கி எல்லாத்துக்கும் மூட்டு வலி, முழங்கால் வலி எல்லாத்துக்குமே கொடுத்தாவும் குணமாகுது. ஒரு மாதத்துக்கு ஒரு டப்பா 150 ரூபா டப்பா ஒரு மாதத்துக்கு டெய்லி சாயங்காலம் படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டு விட்டோம்னா நைட்டு ஃபுல்லாக பசை இறங்கும் மூட்டில் முழங்காலுக்கு.
ம் ம்
யாரும் வந்து முழங்கால் வலி தேஞ்சு மூட்டு தேஞ்சு போச்சு ஆஸ்பத்திரி அறுவை சிகிச்சை பண்ணணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தேவையில்லை. இந்த எண்ணெய் போட்டாவே சுத்தமாக குணமாயிரும், நல்லா நீட்டாக நடக்கலாம்.
வயசானவங்களுக்கு எல்லாத்துக்குமே.
வயசானவங்களுக்கு 40 வயசுக்கு மேலே எல்லாத்துக்குமே மூட்டு வந்து தேய்மானம் எக்காரணத்தும் ஆகும்.
ஆ
டாக்டரு போனாங்கன்னா அது மூட்டு தேஞ்சு போச்சுங்க, ஏதோ ஒன்று பண்ணும் அப்படிம்பாங்க. என்கிட்ட நான் வந்து அறுவை சிகிச்சை தேவையில்லை. இந்த எண்ணெய் போட்டாவே அந்த மூட்டு வந்து பசை ஏறி ஏறி ஜவ் வந்து நல்லா ஜாயிண்ட் ஆயிரும், பசை ஏறிடும்.
முற்றிலுமே வந்து இது வந்து நீங்கள் மாவு கட்டு போடுவீங்க. மாவு கட்டு இது கிடையாது. இது வந்து பூரா பச்சைலை போட்டு முட்டை, அப்புறம் வந்து உளுத்த மாவு, அப்புறம் வந்து நல்லெண்ணெய், அப்புறம் இது மட்டும் தான்.
உளுத்த மாவு 2-3 தலை எல்லாம்
ஆனால் பச்சைலை ஒரு 5 ஒரு 10 இலை பக்கம் பச்சைலை போட்டு தான் பச்சைலை கட்டு தான் நாங்கள் கட்டுறோம். இது வந்து பாரம்பரியமான வந்த வைத்தியம் தான் இது. இது வந்து நாங்கள் மாவு கட்டு கிடையாது.
அந்த காலத்து வைத்தியம்.
ஓகேங்களா? இதுதான் எங்களுடைய ஸ்பெஷல், எங்களுடைய இது. எண்ணெய் வேணும்னா கண்டிப்பாக ஒரு டப்பா 150 ரூபா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த எண்ணெயை நீங்கள் பூசிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்க, பார்த்துக்கலாம். ஆ
இது வந்து நான் ஆரம்ப காலத்திலேருந்து ஒவ்வொரு வைத்தியமும் நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்து எனக்கு சரியாகவும் எங்கள் வீட்டில் சரியான பிற்பாடு தான் எல்லாத்துக்கும் வைத்தியமே பார்த்தேன்.
ம்
இந்த எலும்பு வந்து கல் தூக்கி இந்த எலும்பு தூக்கிக்கிச்சு. நான் என் தலையை போட்டு வந்து அந்த எலும்பு வந்து ஜாயிண்ட் ஆகி போச்சு. இந்த சைடு பாருங்கள், இது வந்து அமுங்கி இருக்குது, இது வந்து மேலே மூட்டு எலும்பு வந்து வீக்கமாக இருக்கும். ஆனால் எல்லாம் செட் ஆகி போயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வந்து பவர் லூம் மேஸ்திரியாக இருக்கிறேன். 10-20 தறிக்கு மேலே வந்து ரிப்பேர் பார்க்குறேன். இப்படி பேனர் போட்டாலும் எந்த வலியும் இருக்காது. இந்த தலை வந்து மூலிகை தலை வந்து எல்லாத்துக்கும் நல்லா பயன்படுது. திடீர் ஏதாவதுனா கூட 12 மணினாலும் கட்டு போட்டு அனுப்புவேன், எல்லாத்துக்குமே பண்ணுவேன்.
எங்கள் வீட்டுக்கு எப்பயுமே காத்தால 6 மணிலேருந்து சாயந்தரம் நைட்டு என்ன இருந்தாலும் கதவை தட்டுவாங்க. கண்டிப்பாக எங்கள் அப்பா வந்து எல்லாத்துக்குமே கட்டு கட்டி விடுவாங்க. அப்புறம் பாடம் போடுவாங்க, எல்லா வைத்தியம் பார்ப்பாங்க. கம்பல்சரி எல்லாமே இங்கே வந்து நல்லா கேட்குது. நம்ம சேலம் மாவட்டத்தில் முச்சூர் இருக்கிற எல்லாருமே நிறைய பேர் கோயம்புத்தூர், சேலம், எளம்பிள்ளை, திருச்செங்கோடு, பக்கம் சுற்று வட்ட கிராம மக்களும் எல்லாருமே வராங்க. இதை நாங்கள் வந்து வெளியோட்டமாக ஜாஸ்தி நாங்கள் வந்து யாருக்கும் நாங்கள் பிரபலப்படுத்தலை. இப்போ ஒரு 20-30 வருஷம் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் அப்பா அது பண்ண கிடையாது. இப்போ நான் என்னுடைய சேனலில் வந்து நான் வந்து இதை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வந்து பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக thank you.
இது வந்து இது நாடி பிடிக்கிறதுக்கு சுற்றி வட்டாரம் பூராவும் நான் இந்த டைம் இவ்வளவு இப்படி இருக்கும், இன்னும் 10 நாள் 5 நாள் இருக்கும்.
ஆ அதுக்கும் வராங்க, அதுக்கும் எல்லாம் வராங்க.
அந்த நாடி பிடிக்கிற வேலைக்கும் போவேன். ஆனால் அதுக்கு காசு வாங்க மாட்டேன், ஃப்ரீயாக பார்த்துட்டு வருவேன். நான் கட்டு.
எங்கள் அப்பா இங்கே கட்டு போட்டாலும் ஒரு கட்டுக்கு 100 ரூபா தான் வாங்குறாங்க. ஜாஸ்தியாக நாங்கள் யாரும் நாங்கள் பணம் காசுக்கெல்லாம் ஆசைப்படல. ஒரு சமூக சேவையாக ஒரு ஆரம்பத்துலேருந்து ஒரு வயசானவர் வந்து அவர் வந்து சொல்லி கொடுத்தா அப்படி அதை வந்து எங்கள் அப்பா தொடர்ந்து பயன்படுத்தி அவர் வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துலேயும் எனக்கும் தெரியும். தலை நாங்கள் பச்சையில் தான் முக்கால்வாசி பச்சைலையில் தான் நாங்கள் வந்து இந்த கட்டு போடுறது. எல்லா வைத்தியம் முச்சுடும். எங்கள் ஊர் மக்களே எல்லாருமே நீங்கள் வேம்புடத்தில் சொன்னீங்கன்னா, வேம்புடத்தில் ரயில்வே பாலத்துக்கிட்ட எங்கே கட்டு கட்டுறாங்க அப்படி சொன்னீங்கன்னா எங்கள் வீடு தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஹாய்.